சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள அன்னை உள்ளம் காப்பகத்தில் மனிதநேயத்தின் அடையாளமாக திகழும் காக்கி சட்டையில் கருணை உள்ளம் படைத்த தாம்பரம் சேலையூர் சரகம் W5 அனைத்து மகளிர் காவல் நிலையத்தின் ஆய்வாளர் திருமதி ஜெயலட்சுமி அவர்கள் வருடம்தோறும் தவறாமல் காப்பகத்திற்கு வந்து அங்குள்ள ஆதரவற்ற முதியவர்களுக்கு புத்தாடைகள் வழங்கி உணவளித்து மகிழ்வது வழக்கமான ஒன்றாக அமைந்து வருகிறது. இவரின் சேவையை காவல்துறை சார்ந்தவர்களும் பொதுமக்களும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். அந்த வகையில் ஆய்வாளர் ஜெயலட்சுமி அவர்களுக்கு தமிழ் நியூஸ் போலீஸ் மேகசின் அச்சம் தவிர் இதழ் சார்பாக மனிதநேய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
இன்ஸ்பெக்டர் ஜெயலட்சுமி மேடம் அன்னை இல்லத்திற்கு வந்து வருடந்தோறும் புடவைகள் வழங்கி எங்களிடம் அமர்ந்து சாப்பாடு சாப்பிட்டு விட்டு போவார்கள். நன்றி மேடம், வாழ்த்துக்கள்.
காவல்துறை அதிகாரி ஜெயலட்சுமி மேடம் வந்து புடவை கொடுத்து உணவு கொடுத்து எங்களோட அமர்ந்து உணவு ஒன்று தான் செல்வாங்க.
காவல்துறை அதிகாரி ஜெயலட்சுமி மேடம் கிட்ட வந்து அன்பா இருந்து எங்களுக்கெல்லாம் பரிமாறி அவங்களும் அன்பா சாப்பிடுவாங்க, நாங்களும் சாப்பிடுவோம்.
காவல்துறை அதிகாரியான ஜெயலட்சுமி மேடம் அவர்கள் எங்கள் அன்னை உலகத்துக்கு வருடந்தோறும் வந்து எங்களுக்கு புடவைகள் கொடுத்து எங்களோடு அன்பாக பேசி நாங்கள் சாப்பிடும் சாப்பாடை சாப்பிட்டு அன்பாக இருப்பார்கள். அவர்களுக்கு எங்களுக்கு நன்றியுடன் கூடிய நல்வாழ்த்துக்கள்.
வருடந்தோறும் தவறாமல் வருகை தந்து ஆதரவற்ற அன்னையருக்கு மதிய உணவு வழங்கி அவர்களுக்கு புதிய சேலைகளையும் வழங்கி அந்த முதியோர்களின் ஆசியை பெறக்கூடிய காவல்துறை அதிகாரியாக காக்கி சட்டைக்குள்ளேயும் கருணை இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகின்ற வகையில் திருமதி ஜெயலட்சுமி அவர்கள் சிறப்பான முறையிலே சேவை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பணி சிறக்க வேண்டும். மென்மேலும் ஜெயலட்சுமி அம்மையார் உயர் பொறுப்புகளுக்கு வர வேண்டும். ஒட்டுமொத்தமாக ஜெயலட்சுமி அம்மையாருடைய குடும்பமே காவல்துறைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பம். அந்த வகையிலே காவல்துறையில் கூட ஈரமுள்ள இதயம் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகின்ற வகையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஜெயலட்சுமி அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அன்னை உள்ளத்து முதியோர்கள் என்றென்றும் அவருடைய ஒளிமயமான எதிர்காலத்திற்காக ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள்.